மக்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்கிய செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம செய்திகளை பார்க்க ஆரம்பிப்போம். முதல் செய்தியாக நம்ம பார்க்க போகிறது இந்திய பாதுகாப்பு துறை சார்ந்த ஒரு முக்கிய அப்டேட் தான் நண்பர்களே. அதாவது நம் நாட்டின் இராணுவ பலத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல போகும் பிரம்மாஸ்திரம் பற்றியது தான். ஆம், நாம் பேசப்போவது அடுத்த தலைமுறை பிரம்மோஸ் என்ஜி ஏவுகணை பற்றியதுதான் நண்பர்களே. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி வருகிறது. இது இந்திய இராணுவத்திற்கு புத்துயிர் ஊட்டப் போகும் ஒரு செய்திங்க. பூனேவில் நடந்த ஒரு விழாவில் டிஆர்டிஓ தலைவர் டாக்டர் சமீர் வி காமத் அவர்கள் பிரம்மோஸ் ஏவுகணையின் அடுத்த தலைமுறை வெர்சனான பிரம்மோஸ் என்ஜி உருவாக்கப்பட்டு வருவதாக அறிவித்திருக்கிறார். முதலில் பிரம்மோஸ் என்ஜி என்றால் என்ன என்பதை பார்ப்போம் நண்பர்களே. இந்த பிரம்மோஸ் என்ஜி என்பது தற்போது நாம் பயன்படுத்தும் பிரம்மோஸ் ஏவுகணையின் மேம்படுத்தப்பட்ட நவீன வடிவம்ங்க. இது முந்தைய ஏவுகணையை விட மிகவும் சிறியதாகவும் இலகுவாகவும் இருக்கும். அதே நேரத்தில் இதன் திறன் மட்டும் எந்த விதத்திலும் குறைந்திருக்காதுங்க. ஏன் இது இவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதன் முக்கியத்துவமே இதன் வடிவமைப்பு தான். இந்த ஏவுகணை சிறிதாக இருப்பதால் இதை இந்திய இராணுவத்தில் பல போர் விமானங்களில் எளிதாக பொருத்த முடியும் நண்பர்களே. உதாரணமாக பார்த்தோம்னா தேஜஸ் போன்ற போர் விமானங்களில் கூட இதை வெற்றிகரமாக பயன்படுத்த முடியுங்க. தற்போதுள்ள பிரம்மோஸ் ஏவுகணை சூ தேர்ட்டி போன்ற பெரிய ரக போர் விமானங்களில் மட்டுமே பயன்படுத்த முடியுங்க. ஆனால் இந்த புதிய பிரம்மோஸ் என்ஜி அனைத்து போர் விமானங்களிலும் பயன்படுத்த முடியும் வகையில் வடிவமைக்கப்பட்டு வருதுங்க. இதன் சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வேகம். இது ஒரு சூப்பர் சோனிக் ஏவுகணைங்க. அதாவது ஒலியின் வேகத்தை விட பல மடங்கு வேகமாக பயணிக்கும். அடுத்ததாக பல்துறை திறனை பார்த்தோம்னா, இதை விமானம், கப்பல், நீர்மூழ்கி கப்பல் மற்றும் நிலப்பரப்பு என அனைத்து தளங்களிலும் இருந்தும் ஏவ முடியுங்க. இது எதிரிகளுக்கு எந்த பக்கம் இருந்தும் தாக்குதல் நடத்த முடியும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பார்த்தோம்னா, இதில் புதிய தொழில்நுட்பங்கள் சேர்க்கப்பட்டு இதன் துல்லியம் மற்றும் தாக்குதல் திறன் மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது நண்பர்களே.
எதிர்கால திட்டங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரம்மோஸ் என்ஜி ஏவுகணை உருவாக்கப்பட்ட பிறகு இந்திய இராணுவம் தனது வான்வெளி, கடல்வழி மற்றும் தரைவழி தாக்குதல் திறன்களை பல மடங்கு அதிகரிக்குங்க. நமது பாதுகாப்புத்துறை உள்நாட்டிலேயே உலக தரத்திலான ஆயுதங்களை உருவாக்குவதிலும் இராணுவத்தை நவீனமயமாக்குவதிலும் எவ்வளவு உறுதியாக இருக்கிறது என்பதை இந்த திட்டம் காட்டுகிறது. ஆக பிரம்மோஸ் என்ஜி என்பது வெறும் ஒரு ஏவுகணை அல்ல, இது இந்தியாவின் பாதுகாப்பு பலத்தின் அடையாளங்க. இது எதிரிகளை திணறடிக்கப் போகும் ஒரு புதிய அத்தியாயம். இந்த திட்டம் முழுமையடையும் போது இந்தியாவின் பாதுகாப்புத்துறை உலகரங்கில் மேலும் வலுவான இடத்தை பிடிக்கும் என்பதில் சந்தேகமில்லை நண்பர்களே. அடுத்த செய்தியாக இந்தியாவின் கடல்சார் கண்காணிப்பு திறனை மேம்படுத்துவது தொடர்பான செய்திதான் நண்பர்களே. அதாவது நம்முடைய நாட்டின் கடலோர பாதுகாப்பை காப்பதில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது இந்திய கடலோர காவல்படை தாங்க. இந்தியாவின் கடல்சார் கண்காணிப்பு திறனை மேம்படுத்த இந்த அமைப்பு ஒரு புதிய மற்றும் வலிமையான திட்டத்தை கொண்டு வருகிறது. இந்த திட்டத்தோட நோக்கம் பார்த்தோம்னா, இந்திய கடலோர காவல்படை தனது கடல் எல்லைகளை கண்காணிக்க பயன்படுத்தும் பழைய முறைகளுக்கு பதிலாக அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த முடிவு செய்துள்ளது நண்பர்களே. இதன் முக்கிய நோக்கம் பார்த்தோம்னா, நாட்டின் கடல் பகுதிகளில் நடைபெறும் சட்டவிரோத நடவடிக்கைகளான கடத்தல், ஊடுருவல் மற்றும் பிற அச்சுறுத்தல்களை திறம்பட கையாள்வதுதான். புதிய தொழில்நுட்பங்கள் பற்றி பார்த்தோம்னா, இதற்காக கடலோர காவல்படை இரண்டு முக்கிய சாதனங்களை தனது படையில் வந்து சேர்த்துள்ளதுங்க. அவை பார்த்தோம்னா, தொலைதூர விமானம், அதாவது இவை ஆளில்லா விமானங்கள் வகையைச் சேர்ந்தவை. இந்த விமானங்கள் மனிதர்கள் இல்லாமலேயே நீண்ட நேரம் பறந்து கடல் பகுதியை தீவிரமாக கண்காணிக்குங்க. இதனால் கடற்பகுதியில் நடக்கும் ஒவ்வொரு அசைவையும் துல்லியமாக கண்டறிய முடியுங்க. ஆளில்லா விமானம், அடுத்தது ஆளில்லா விமானங்கள் அப்படின்றது இந்த ட்ரோன்கள் அல்லது ஆளில்லா விமானங்கள் குறிப்பிட்ட இலக்குகளை கண்காணிப்பது, உளவு தகவல்களையோ சேகரிப்பது மற்றும் முக்கியமான தரவுகளை பதிவு செய்வது போன்ற பணிகளை செய்யும். இந்த திட்டத்தின் நன்மைகளை பார்த்தோம்னா, தொடர்ச்சியான கண்காணிப்பு. இந்த ஆளில்லா விமானங்கள் மனிதர்கள் செல்ல முடியாத அல்லது நீண்ட நேரம் பயணிக்க முடியாத பகுதிகளில் கூட இடைவிடாமல் கண்காணிப்பில் ஈடுபடுங்க. அடுத்ததாக துல்லியமான தகவல் சேகரிக்கும். மேம்பட்ட சென்சார்கள் மற்றும் கேமராக்கள் மூலம் எதிரிகளின் நடமாட்டத்தை மிக துல்லியமாக அடையாளம் காண முடியும். அடுத்ததாக விரைவான நடவடிக்கைங்க. உளவு தகவல்கள் உடனுக்குடன் கிடைக்கப் பெறுவதால் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் உடனடியாக பதிலடி கொடுக்க முடியும். அடுத்தது பணியாளர்களின் பாதுகாப்பு. அபாயகரமான பணிகளில் மனிதர்களை ஈடுபடுத்துவதை குறைத்து வீரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். முடிவாக பார்த்தோம்னா, இந்த புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் இந்திய கடலோர காவல்படை நமது கடல் எல்லைகளை இன்னும் உறுதியாகவும் பாதுகாப்பாகவும் காக்குங்க.
இது நமது பாதுகாப்பு துறைக்கு ஒரு பெரிய பலத்தை சேர்க்கும். இந்த நவீனமயமாக்கல் இந்திய பாதுகாப்பின் உறுதிப்பாட்டை உலகிற்கு மீண்டும் ஒரு முறை எடுத்து காட்டுகிறது நண்பர்களே. அடுத்த செய்தியாக அமெரிக்கா தொடர்பானது தான். அதாவது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதர்களை கடிக்கும் கதையாக தான் இப்போ ட்ரம்ப் இப்போது மிக சர்ச்சைக்குரிய உத்தரவை பிறப்பிச்சிருக்கார் நண்பர்களே. அதாவது வாஷிங்டனில் வீடில்லாமல் இருக்கும் அனைவரையும் வெளியேற்ற போவதாக, அதற்கு இராணுவத்தை பயன்படுத்த போவதாகவும் கூறியிருக்காரு. இது மட்டுமில்லாமல் அவர்களை சிறையிலும் கூட அடைக்கப் போவதாக ட்ரம்ப் சொல்லியிருக்கிறது தான் இப்போ சர்ச்சையை கிளப்பியிருக்கு நண்பர்களே. அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ச்சியாக பல சர்ச்சை உத்தரவுகளை வந்து பிறப்பிச்சு வந்துகிட்டு இருக்காரு. உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் எதிராக ட்ரம்ப் வரிகளை அறிவித்து வந்துகிட்டு இருக்காரு. அப்படிதான் இந்தியாவுக்கு எதிராகவும் ஐம்பது சதவீத வரியை வந்து அறிவிச்சிருக்காரு. ட்ரம்ப்போட இந்த வரி அறிவிப்புகள் சர்வதேச வர்த்தகத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது நண்பர்களே. இப்படி சர்ச்சையை கிளப்பும் ட்ரம்ப் இப்போது அமெரிக்காவிலும் தனது ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது உலக அளவில் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த ட்ரம்ப் அவருடைய வேலை தற்போது உலகத்தை தாண்டியும் நம்ம ஊருக்குள்ளே வேலையை காட்டுவோம் அப்படின்ற மாதிரி இப்போ களமிறங்கியிருக்கிறதாக காணப்படுது. முதலில் அமெரிக்காவில் இருக்கும் சட்டவிரோத குடியேறியர்களை நாடு கடத்திய அவர் அடுத்து அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக நுழைந்த வெளிநாட்டவருக்கு எதிராக பல நடவடிக்கையை எடுத்தார். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்ச கதையாக மனிதர்களை கடிக்கும் கதையாகத்தான் இப்போதைக்கு அவர் அமெரிக்க மக்களையும் விட்டு வைக்கல நண்பர்களே. அதாவது உலகின் எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் அங்கு வீடற்ற மக்கள் இருப்பார்கள். இந்த வீடற்ற மக்கள் பெரும்பாலும் யாசகம் கேட்டு அல்லது சின்ன சின்ன வேலைகளை செய்து வாழ்க்கையை நடத்தி வருவார்கள். அப்படித்தான் அமெரிக்காவை தலைநகராக கொண்டு வாஷிங்டனிலும் வீடற்ற மக்கள் தங்கியிருக்காங்க. அவர்களை தலைநகர் வாஷிங்டனிலிருந்து அப்புறப்படுத்த போவதாக ட்ரம்ப் வந்து தற்போதைக்கு கூறியிருக்காருங்க. இதுபோல வீடு இல்லாமல் இருக்கும் பலரும் அமெரிக்காவில் இருக்கும் நிலையில ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போவதாக கூறியிருக்கிறாரு. தலைநகர் வாஷிங்டனில் குற்றம் அதிகரிப்பதாக சொல்லும் ட்ரம்ப் அவர்கள் இதற்கு இதுபோல வீடற்ற மக்களே காரணம் என்றும் அவர்களை அகற்றப் போவதாகவும் கூறியிருக்கிறாருங்க. இது தொடர்பாகத்தான் தனது ட்ரூத் சோசியல் பக்கத்தில் வாஷிங்டன் இன்று விடுதலை பெறும், குற்றம், காட்டுமிராண்டித்தனம், அசுத்தம் மற்றும் குப்பைகள் இல்லாமல் போகும், தலைநகரை மீண்டும் சிறந்த தலைநகராக மாற்றுவேன், அப்பாவி மக்களை இரக்கமின்றி கொல்லும் நாட்கள் முடிந்துவிட்டன, நான் அதிபரான பிறகு விரைவாக எல்லையை சரி செய்தேன், அடுத்த தலைநகர் வாஷிங்டன் தான் என்று வந்து பதிவிட்டிருக்காருங்க.
அதே நேரம் இதற்காக ட்ரம்ப் என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்பது குறித்தும் தெளிவான தகவல் இல்லைங்க. இருப்பினும் தேசிய காவல்படை வீரர்களை வாஷிங்டனுக்கு அனுப்ப ட்ரம்ப் ரெடியாகி வருவதாக தகவல் வெளியாகிட்டு இருக்கு. லாஸ் ஏஞ்சல்ஸில் புலம்பெயர்ந்தோர் போராட்டங்களை கையாள ட்ரம்ப் இந்த முறையை தான் வந்து பயன்படுத்தினார். இப்போது மீண்டும் அதையே கையில் எடுத்துள்ளதாக தெரிகிறதுங்க. சரி, அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்தெல்லாம் என்ன என்பதை மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. இதுபோன்று பல்வேறு விதமான செய்திகளை நீங்கள் தினமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். நன்றி நண்பர்களே, ஜெய்ஹிந்த்.